மகர ராசி அன்பர்களுக்கு sani bhagavan இரண்டாம் வீட்டில இருந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய காலம் 4 மாதங்கள் உள்ளது. இந்த இறுதிக்கட்ட 4 மாதங்கள் sani bhagavan ஒரு இடத்துக்கு வரும் பொழுதை விட இந்த ஏழரை சனி உங்களுக்கு கிட்டத்தட்ட 7 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏழரை சனி போகக்கூடிய கடைசி நேரத்துல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதுதான் இந்த காணொலியில நம்ம பார்க்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசி அன்பர்கள்லாம் சொல்ல வேண்டியதில்லை, உங்க வீட்டில செவ்வாய் பகவானுக்கு உச்ச வீடு. அப்ப போல்ட்னஸ், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, வெளிப்படையா பேசுவீங்க. சரியா தப்பு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவுல போல்டா நிப்பீங்க. யாரா இருந்தாலும், எப்பேற்பட்ட பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, வெட்டொன்னு துண்டு ரெண்டு, போல்டா பேசுவீங்க, உண்மையா பேசுவீங்க, ஓப்பனா பேசுவீங்க. எதுலையுமே மனசாட்சிக்கு நியாயம்னு பட்டா விட்டு கொடுக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாம 10 பேர் நிக்கிற இடத்துல நீங்க போய் நின்னீங்கன்னா அந்த இடத்துல முதல் ஒலிக்கக்கூடிய குரல் உங்களதான் தான் இருக்கும். நீங்க தனியா தெரிவிங்க அந்த இடத்துல. அந்த அளவுக்கு இந்த மகர ராசிக்கு ஒரு பவர் உண்டு. சரராசி இல்லையா, ஸ்பீட் குறையாது. நீங்க பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் வலி வேதனைகளும் வேறு யார் பட்டிருந்தாலும் ஐயோ ஆள விடுனா சாமின்ற அளவுக்கு பாதிப்புகளை மன அழுத்தங்களுக்கு ஆளாகி அப்படியே ஓரமா உட்காந்துட்டு இருப்பாங்க. பட் நீங்க எவ்வளவு வலி வேதனைகளை அனுபவிச்சீங்களோ அவ்வளவு சாதிக்கணும்னு துடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மட்டுமே உண்டு. அப்பேற்பட்ட மகர ராசி அன்பர்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. ஒருத்தரை நம்பிட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுத்துவீங்க, உண்மையா இருப்பீங்க. வாழ்க்கையில அப்படி நம்பி சில இழப்புகளையும் சந்திச்சுட்டீங்க. ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களே நீங்க இழந்தீங்க. எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு இப்போ உங்க வாழ்க்கையில சில மன அழுத்தங்களுக்கு காரணமே பொருளாதார நெருக்கடி. உங்க தேவைகளுக்கு உங்க சுயநலத்துக்கு எதையும் நீங்க செய்யல, பொது நலமா தான் யோசிச்சு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சீங்க. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, எங்க என்ன நடந்ததுன்னே தெரியல. சாதாரணமா ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னைக்கு பல விதத்துல அதிகரிச்சு இன்னைக்கு கடன் சுமைகளும் மன அழுத்தங்களும் தொழில் ரீதியில தேவையில்லாத சரிவுகளும் சில நெருக்கடிகளும் சில விஷயங்களை எடுத்துட்டீங்க அது முடிக்க முடியாம தவிக்கக்கூடிய ஒரு சூழல், குடும்ப ரீதியில ஒரு நிம்மதி சந்தோஷங்கள் இல்லாத அளவுக்கு மற்றவங்களுடைய கஷ்டங்களை நீங்க பார்த்து பார்த்து இவங்களுக்கு இது தேவை இது தேவை இது தேவைன்ட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சீங்க. ஆனா நீங்க என்ன மனநிலையில இருக்கிறீங்க, என்ன மன அழுத்தத்துல இருக்கிறீங்கன்னு யாரும் புரிஞ்சிக்கக்கூடிய நிலைகள் இங்க இல்லாம மீண்டும் மீண்டும் உங்களை காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல உருவாயிட்டு இருக்கு. அப்போ இதுல இருந்து ஒரு தீர்வு இல்லையா, விடிவு காலம் இல்லையான்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே சனியினுடைய தாக்கம் ஒரு ஏழரை சனின்னு வந்துட்டாலே அதனுடைய தாக்கம் ஒண்ணு இருக்கும். ஆனா sani bhagavan கிட்ட ஒரு இருக்கிற ஹைலைட் என்னன்னா, அவர் அந்த இடத்த விட்டு போகும்போது பெரிய லெவல்ல நல்லது உண்டாக்கிட்டு போயிடுவார். அது இயற்கையாகவே அது எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த சனி பகவான் குரு கொடுத்தால் சனி கெடுப்பார், மற்ற கிரகங்கள் கொடுத்தால் சனி கெடுப்பார். ஆனா சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட சனி பகவான் இப்ப கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் இந்த 4 மாதங்களில் இருக்கு. இப்போ இந்த நேரத்துல நீங்க தொழிலில என்னால நல்ல வந்த விஷயங்கள் அப்படியே டிராப் ஆகி நாங்க என்னென்னவோ பண்றேன், என்னால அடுத்த அடுத்து கொண்டு போக முடியல அப்படின்னு நினைக்கிற விஷயத்தை கொண்டு போவீங்க, பெரிய லெவல்ல ரீச் பண்ணுவீங்க. அதே போல ரொம்ப நாளா தடப்பட்ட விஷயங்களை உடைச்சு மீண்டும் அதை சக்சஸ்ஃபுல் ஆக்குவீங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே நேரத்துல கோர்ட்டு கேஸ் சிக்கல்கள், இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். எந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க, எல்லாமே உங்களுக்கு தான் சாதகமா இருக்கும். ஆனா செஞ்ச தப்பு செஞ்சவங்க அதை மீண்டும் மீண்டும் அவங்களுடைய சூழ்ச்சிகளால அதை நியாயப்படுத்தி குற்றமே செய்யாத நீங்க உங்களை குற்றவாளியாக்கக்கூடிய நிலை, ஒரு பொய்ய 10 முறை திரும்ப திரும்ப பேசினா மெய்யாயிடும் என்ற நம்பிக்கையில செய்யறாங்க. அது இந்த நேர காலகட்டங்களினுடைய அடிப்படையில பார்த்தா அது அவங்களுடைய சைடு ஸ்ட்ராங்காகவும் நீங்க வீக் ஆகக்கூடிய நிலைமையெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். ஆனால் இது வரைக்கும் இருந்த இந்த சூழல் இது அப்படியே தலைகீழா மாறும். அது மாறக்கூடிய தருணங்களில் இந்த சனி பகவான் உங்களுக்கு திடீர்னு உங்களை அப்படியே தூக்கி விட்டுட்டு போவார். அது தொழிலும் சரி, நீங்க சந்திச்ச இந்த பிரச்சனைகளும் சரி, குடும்ப ரீதியில சிலர் லைஃபே முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, திருமண லைஃப் எல்லாமே அவுட், என்ன பண்ண போறோம்னு தெரியல நினைச்சவங்களுக்கு கூட இந்த தருணங்களில் மீண்டும் ரீஎன்ட்ரி உங்களுடைய லைஃப் ஒன்றிணைந்து மீண்டும் வாழக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா அரசு துறையில ஒரு நல்ல ஜாப்ல நின்று ஒரு நல்ல நேர்மையான ரீதியில சாதிக்கணும்னு நினைச்ச உங்களுக்கு சில சோதனைகள், சில சூழ்ச்சிகள், சில சிக்கல்கள் எல்லாமே உங்களை ரொம்ப காயப்படுத்தி இருக்கும். பட் அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுப்பீங்க. மீண்டும் நீங்க ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. மேற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நற்பெயரும் ஒரு பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு சாதிப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கு. அடுத்தது 3ஆம் வீட்டுக்கு போறார் சனி. சொல்லணுமா, அருமையான இடத்துல போய் நிற்கிறாரு. சாதிக்கிற இடம், உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி அளிக்கக்கூடிய தருணம். குறிப்பா ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து அந்த ப்ராஜெக்டை முடிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி கடைசி நேரத்துல அது டிராப் ஆயிட்டே இருக்கும். சின்ன விஷயத்துல டிராப் ஆகும். பட் சக்சஸ்ஃபுல்லான விஷயம் தான், ஆனா டிராப் ஆகுது என்னன்னு தெரியல நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது இந்த தருணங்களில் சக்சஸ் ஆகும். இத்தனை நாளா முடியாதது இப்ப முடிப்பீங்க. அது மட்டும் இல்ல, திருமண முயற்சிகள், திருமணம் என்ன பண்ணாலும் ஆகலைங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு நினைச்சு ரொம்ப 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 மன உளைச்சலுக்கு மணவரைக்கு போய் கூட சில கல்யாணம் நின்று இருக்கும், பத்திரிகை அடிச்சு நின்று இருக்கும். சிலருக்கு இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு பேசி முடிச்சு எல்லாம் ஒரு நல்ல விஷயத்த பேசணும்னு நினைக்கிற நேரத்துல எங்க என்ன நடந்ததுன்னே தெரியல, கப்பு சுப்புன்னு அப்படியே அவங்களே எந்த பதிலும் கொடுக்காம அப்படியே ரிவர்ஸ்ல போயிட்டு இருப்பாங்க. அப்போ காரணமே தெரியாம நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரு நிலைமை, பிடிச்ச வாழ்க்கையை இழந்துட்டோமேன்ற ஒரு வருத்தம். அப்போ இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள், ஒரு ரிசல்ட், ஒரு அருமையான திருமண மேன்மைகள் அமையும், சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அமையும், சுபகாரியங்கள், குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்க போகுது.
அதுலயும் குறிப்பா ஏற்கனவே திருமணம் செய்து டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு இந்த தருணங்கள் கிடைக்க போகுது. மீண்டும் உங்களுக்கு ரீஎன்ட்ரி உண்டாக போகுது. 100% சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. எத்தனை வருஷமா எவ்வளவு சிரமங்களை கடந்து வந்தீங்களோ அவ்வளவு நல்லதை அடையக்கூடிய தருணமா இது இருக்கும். வாழ்க்கையில பிரிஞ்ச குடும்பங்கள், தான் பெற்ற பிள்ளைகள், அவங்க எடுத்த முடிவுகளால நாம ரொம்ப கஷ்டங்களை சார்ந்து நின்று உங்களுக்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைய போகுது. நீங்க நல்லதையே நினைச்சீங்க, நல்லதையே செய்தீங்க, எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ பேருக்கு மூவ் பண்ணி நன்மைகளை செஞ்சிருக்கிறீங்க. அதற்குரிய அந்த பிரதிபலிப்பு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நிறையாக்கி மீண்டும் ஒரு நல்ல சந்தோஷங்களை அடையக்கூடிய தருணமா இது இருக்கும். குறிப்பா கடன் சுமைகள் நீங்கக்கூடிய காலம். எத்தனையோ பேருக்கு நீங்க கொடுத்திருப்பீங்க, எத்தனையோ பேருக்கு நீங்க நல்லது செஞ்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்க சூழல் நமக்கு தேவைன்ட்டு வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தா இன்னைக்கு ஒரு நெருக்கடிகளால கொஞ்சம் டிலே ஆகும் பொழுது உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலை, உங்களை பத்தி தவறுதலா பேசக்கூடிய ஒரு நிலை, அது ரொம்ப மன அழுத்தங்கள். உங்களுடைய சொந்த பந்தம், உற்றார் உறவினர் எல்லாம் உங்களை ரொம்பவும், நான் என்ன சொல்ல வரேன்னா, லைஃப்ல இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் தான். வாழ்க்கையில வந்து இந்த அனுபவம் மீண்டும் நீங்க சரிவுகளை சந்திக்க கூடாதுன்னு கிடைச்ச அனுபவம், மீண்டும் நீங்க வளர்ச்சியை நோக்கியே போகணும்னு கிடைச்ச ஒரு அனுபவம். கூட இருக்கிறவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ட்டு ஒருத்தருடைய நிலை சரியும் பொழுதுதான் தெரியும் இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்களான்ட்டு. ஆச்சுங்களா? அப்போ இத்தனை நாளா பல துரோகங்களை சந்திச்சு வந்த உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகளையே சந்திக்கக்கூடிய காலமா இருக்க போகுது, சாதிக்கக்கூடிய தருணமா இது இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் உயர்தரமான நிலைக்கு போக போகுது. நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை அருமையான நிலைக்கு வரப்போகுது. உங்களை பெற்றவங்க சில விஷயங்களால உங்களை விட்டு விலகக்கூடிய சூழல்கள் எல்லாமே உண்டாகும். உங்களை புரிஞ்சிக்காம ஒருதலை பட்சமா பேசக்கூடிய சூழல்கள் எல்லாமே உண்டாகும். இது எல்லாமே மாற்றங்கள் உண்டாகக்கூடிய தருணமா இது நிற்கும். இதுல மூன்றாவது நபர்கள் தேவையில்லாத குளறுபடிகள் எல்லாம் உண்டாக்கி உங்களுடைய வாழ்க்கையில நிறைய சிரமங்களையும் உங்களை சார்ந்தவங்களும் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்ச்சிகளும் செய்வாங்க. பட் செய்திருந்தாலும் அதனுடைய தாக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒரு நல்ல ஒரு அருமையான அவங்க எல்லாம் நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். காரணம் என்னன்னா, sani bhagavan அவரது பார்வை இது வரைக்கும் இரண்டாம் வீட்டில் இருந்தவர் மூன்றாம் டிகிரி கணக்குல மூன்றாம் வீட்டுக்கு நெருங்கியாச்சு. அந்த பார்வை அப்படியே அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துக்கு விழப்போகுது. அதே போல இங்கே விழக்கூடிய பார்வையும் உங்களுக்கு நான்காம் வீடு, உங்களுடைய நான்காம் வீடு பாத்தீங்கன்னா விழுந்த அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல உங்க மன ரீதியில வேதனைகளையே சந்திக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த பார்வை அப்படியே மாறப்போகுது. அடுத்தது அவருடைய 10ஆம் பார்வை உங்களுடைய 12ஆம் வீட்டில விழப்போகுது. அப்போ 12ஆம் வீட்டில விழக்கூடிய இந்த பார்வை வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு, வெளிப்பிரயாணம் ஒரு அருமையான மேன்மைகள் அளிக்கும். சினிஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஒரு பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். தொலைத்தொடர்பு, ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பாதிப்புகள் இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கலாம். இதுக்கு மேல அது அப்படியே ஆப்போசிட்டா பாசிட்டிவான விஷயங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் உண்டாயிடும். அப்போ வளர்ச்சி முன்னேற்றங்கள் தொழில் ரீதியிலையும் கிடைக்கும், வேலை ரீதியிலையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவு முறைகள், கூட பிறந்தவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகுனவங்க கூட உங்க நட்பு கிடைக்குமான்னு ஏங்கக்கூடிய காலம் உருவாகும். மொத்தத்துல மகர ராசி அன்பர்களுக்கு இது ஒரு அருமையான கால அமைவுகள். முயற்சி எடுங்க, 100% சக்சஸ் அடைய போறீங்க.